அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. கலைமகள் அப்படிங்கிற பத்திரிகையை எழுதின ஆசிரியர், அவரை பார்க்க அவருடைய நண்பர் ஒரு தடவை வந்தாராம். வந்தவர் கூட ஒரு ஆளை, ஓவியரை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. கூட்டிகிட்டு வந்து இந்த ஆசிரியர்கிட்ட, இந்த ஓவியர் நல்லா அழகாக படம் வரைவார், இவருக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அந்த கலைமகள் பத்திரிகை ஆசிரியரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ஒரு ஓவியம் வரைய சொல்லியிருக்கிறாரு. என்ன ஓவியம்னா ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாரு. அதாவது தீபாவளிக்கு முதல் நாள் புதுமண தம்பதிகள் விருந்துக்கு வந்திருக்காங்க. மொட்டை மாடியில் இருந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு வாண்டு பையன் நிற்கிறான். இதுவே சிச்சுவேஷன், நீங்கள் ஓவியம் வரைங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். ஓவியரும் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓவியம் வரைஞ்சி கொண்டு வந்து அனைவரும் பார்த்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்களாம். ஆசிரியர் அதுக்கு பிறகு வந்தார், பார்த்தாரு, படம் சரியாக வரலையே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நல்லா தானே இருக்குது, என்னது சரியாக வரல சொல்கிறீங்க அப்படின்னு ஓவியர் கேட்டிருக்காரு. மக்களுமே ஆச்சரியமாக படம் அழகு போல் வந்திருக்கு, இதை கோளாறு சொல்கிறாரேன்னு நினச்சாங்களாம். அதுக்கு பிறகு அவர் சொன்னாராம், நான் சொன்னது தீபாவளி முதல் நாள்னு சொல்லியிருக்கேன். பொதுவாக தீபாவளி அமாவாசையில் தான் வரும். இப்போ முதல் நாள் நிலவு வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. நீங்கள் ஓவியத்தில் பூரண நிலாவு வரைஞ்சிருக்கிறீங்க, அது எப்படி சாத்தியமாகும்? பூரண நிலவு எப்படி அமாவாசை அன்னைக்கு சாத்தியமாகும்? அப்போது நீங்கள் வரைந்தது தவறு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு தான் மக்களுக்கும் ஓவியருக்குமே புரிஞ்சிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஆசிரியர் ஆசிரியர் தான். ஆசிரியருக்கு ஆழமான அந்த கருத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு திறன் இருக்குது. நன்றி நேயர்கள்.